அம்மா அப்பா வாங்கிட்டு வந்த சாக்லேட்ஸ் நான் ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போவா. உன் ஸ்கூல்ல சாக்லேட்ஸ் இல்லம்மா. நான் உன் ஸ்கூலுக்கு நீ புக்ஸ் தவிர வேற எதுமே எடுத்துட்டு போக சரியா? ஓகே. ஏ ஒரு சூப்பர் பிளான் அப்பா நம்ம இந்த போக

என்னதான் குழந்தைங்களுக்கு அப்பா வெளிநாட்டில் இருக்காரு அப்படின்னு சந்தோஷம் இருந்தாலும் அந்த வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குற அப்பனுக்கு தான் தெரியும் நம்ம கஷ்டப்பட்டு காசு மட்டும் சம்பாதிக்கல குடும்பம் இல்லைய கஷ்டத்தோடு தான் எல்லாத்தையும் சம்பாதிக்கிறோன்னு நான் பல அப்பாக்களை பார்த்துருக்கேன் கையில் ஃபோட்டோ வச்சுக்கிட்டு குழந்தையையும் குடும்பத்தையும் எப்போ பார்க்க போகிறோன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க என்ன தான் பணம் காசுன்னு சம்பாதிச்சாலும் அந்த ஆம்பளைங்க வாழ்க்கை கொடுமை தான் எனிஹவ் ஒரு நிமிஷம் மேனேஜர் கூப்பிடுறாரு சார் சொல்லுங்க சார் ஆ எஸ் சார் ஆல் செட்டில் சார் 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 நான் இன்னைக்கு சார் நாட் பாசிபிள் சார் சரிங்க சார் எஸ் சார் தேங்க் யூ யாரு ஆபீஸ்ல எமர்ஜென்சி ரெண்டு பேர் லீவ் போட்டாங்களாம் அதுக்கு நாளைக்கு ஈவினிங் ஃளைட் போட்டுர்க்கேன் உடனே கிளம்பி வாங்கன்னு சொல்றாங்க நீ விளையாடிட்டு இருக்கியா இப்பதானே வந்தே